நாற்பத்தி மூன்று வயதிலும் தென்னிந்திய சினிமாவின் முன்னணி நடிகையாக வலம் வருபவர்தான் அனுஷ்கா. ரெண்டாயிரத்தி ஐந்தாம் வருடம் சூப்பர் படத்தின் மூலமாக அறிமுகமான இவர் பதினைந்து வருடங்களுக்கும் மேலாக தென்னிந்திய சினிமாவின் முன்னணி நடிகையாக இருந்து வருகிறார். arundhati, rudhramadevi போன்ற பெண்களை மையப்படுத்திய படங்களில் நடித்து பாராட்டுக்களை பெற்ற இவர் ரெண்டாயிரத்தி பதினேழாம் வருடம் வெளியான பாகுபலி படத்தின் மூலமாக பான் இந்தியா நாயகியானார். இதனையடுத்து அந்த படத்தின் இரண்டாம் பாகத்திலும் நடித்தார். உலகம் முழுவதும் ஆயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் வசூலித்த இந்த படம் அதிக வசூல் செய்த இந்திய படங்களில் ஒன்றாகும். நாற்பத்தி மூன்று வயதாகும் இவர் இன்னமும் திருமணம் செய்து கொள்ளவில்லை. பிரபாசுடன் காதல் என்று கிசுகிசுக்கள் வெளிவந்தது. ஆனால் அதை இருவருமே மறுத்தார்கள். கிங் படத்தில் நாகார்ஜுனாவுக்காக ஒரு பாடலுக்கு நடனமாடிய பிறகு அவர்களுக்கிடையே காதல் என்றும் செய்திகள் பரவியது. பிறகு gopichand உடன் நெருக்கமாகவும் இருந்தார். இவர்கள் இருவரும் தெலுங்கு சினிமாவில் அடுத்த ஜோடி என்றும் பேசப்பட்டது. ஆனால் gopichand ரெண்டாயிரத்தி பதிமூனில் ரேஷ்மாவை திருமணம் செய்து கொண்டார். இது ஒருபுறம் இருக்க, மறுபுறம் நடிப்பில் பிஸியாக நடித்து வருகிறார் நடிகை அனுஷ்கா. அந்த வகையில் தற்போது காட்டி என்கிற திரைப்படத்தில் நடித்து வருகிறார். இந்த படத்தில் ஆக்ஷன் ஹீரோயினியாக நடித்திருக்கிறார். கிரிஷ் இயக்கியுள்ள இந்த படம் ஜூலை மாதம் திரைக்கு வர இருக்கிறது. இந்த நிலையில் அனுஷ்கா குறித்து ஷாக்கிங்கான தகவலை காட்டி பட இயக்குனர் கிரிஷ் கூறியுள்ளார். அதாவது இவர் இதற்கு முன்பாக அனுஷ்காவை வைத்து வேதம் என்கிற தெலுங்கு படத்தை இயக்கினார். இது தமிழில் வானம் என்ற பெயரில் ரிலீஸ் ஆனது. அதில் சிம்பு ஹீரோவாக நடித்திருந்தார். இந்த படமானது ரிலீஸ் ஆன சமயத்தில் அதனுடைய விளம்பரத்திற்காக அனுஷ்காவின் மிகப்பெரிய பேனரை ஹைதராபாத்தில் உள்ள பஞ்சகுட்டா என்கிற பகுதியில் வைத்திருந்தார்களாம். அனுஷ்கா அந்த படத்தில் கிளாமராக நடித்திருந்ததால் அவருடைய பேனர் அந்த பகுதியாக சென்ற வாகன ஓட்டிகளின் கவனத்தை ஈர்த்திருக்கிறது. அனுஷ்காவின் பேனரை பார்த்தபடியே ஓட்டியதால் நாற்பதுக்கும் மேற்பட்ட விபத்துகள் அந்த பகுதியில் ஏற்பட்டதாம். இதனையடுத்து போக்குவரத்து காவல்துறையினர் அந்த பேனரை அங்கிருந்து நீக்கிய பிறகுதான் விபத்து ஏற்படாமல் இருந்ததாக கூறியிருக்கிறார். இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.